எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் வாங்கோ, லைவ்ல பேசலாம். Vijju Kitchen and Gardensலேருந்து விஜயலட்சுமி ராஜேந்திரன் பேசுகிறேன், பெங்களூர்லேருந்து. எல்லாரும் வாங்க பேசலாம். இனிய மதிய வணக்கம். வாங்கம்மா, எல்லாரும் பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? எனக்கு இன்னும் வரலம்மா.
ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ, ಹಂಗೆ ಕೂತು, ಹಂಗೆ ಇರು.
ಪರವಾಗಿಲ್ಲ, ಇನ್ನು ಫಸ್ಟ್ ಇದು ಹೇಳ್ಬೇಕಲ್ಲ.
ಹ್ಞೂ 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 ಇರು ಇರು ನಾನು.
ಹ್ಞೂ ಸರಿ, ಹೇಳ ಇನ್ನೊಂದು ಸಲಕ. ಯಾವ ಫೋಟೋ ಹಾಕಿದೀಯ?
ಹ್ಞೂ
ಫೋಟೋವು ಇದು ಹಾಕಿದೀಯ?
ಫೋಟೋ ಅದು ಅಪ್ಕಮಿಂಗ್ ಅಂತ ಬಂದಿದೆ.
ಹ್ಞೂ, ಇದಾ?
ಶೆಡ್ಯೂಲ್ ಶೆಡ್ಯೂಲ್ ಬಂದಿದೆ. ಶೆಡ್ಯೂಲ್ ಹಾಕೋಕ್ಕೆ ಇಲ್ಲ ನಾನು.
அனைவருக்கும் இனிய அந்த ಹಾಕಿದ ಅಂತ. ಡೇಟು ಟೈಮು ಎಲ್ಲ ಬತ್ತೆ. ಹ್ಞೂ.
ಹೌದು.
ಹ್ಞೂ, ನೀವು ಮಾತಾಡ್ಬೋದು.
ஓகே,
ಹ್ಞೂ.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் விஜயலட்சுமி ராஜேந்திரன் பேசுகிறேன். Vijju Kitchen and Gardens பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். வாங்க எல்லோரும் பேசலாம். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் லைவில் வாங்கம்மா, பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சமையலெல்லாம் செஞ்சீங்களா? சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்களா? வாங்க அப்படியே கொஞ்ச நேரம் பேசலாம் வாங்க. சரியா?
ಓಕೆವಾ?
ம் ஓகே. ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க எல்லாரும் லைவில் பேசலாம் வாங்கோ. Vijju Kitchen and Gardens Vijayalakshmi Rajendran பேசுகிறேன். எல்லாரும் வாங்க பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ಒಂಚೂರು ಜೋರಾಗೆ ಮಾತಾಡು.
ம் நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு காலையிலேருந்து வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது சொல்லுங்க. நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாங்க. வாங்க. ஒன்றாயிடுச்சா மணி? ஓகே.
அப்படியே கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. வெங்காயமெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு பேசுகிறேங்க. அப்படியே சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதனால் வேலை செஞ்சுட்டே பேசலாம் வாங்க. நீங்களும் வேலை செஞ்சுட்டே பேசுங்க, தப்பில்லை. வாங்க பேசலாம். சின்ன வெங்காயமெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் அப்படியே பரப்பி விட்டுருந்தோம். எல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சீங்க, என்ன சா சாப்பிட்டீங்க காலையில்? இப்போ மதியம் ஒரு மணி ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் சாப்பிட்ருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் லேட் ஆகும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்லையெல்லாம் லேட் ஆகுங்க. என்ன சாப்பிடல, மேல் தான் சாப்பிடணும். ஒரு ஒவ்வொரு வெங்காயம் இதாக இருக்குங்க, அது தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா இருக்கிற வெங்காயம் மட்டும் நீட்டாக எடுத்து வச்சுட்டா வேணுங்கிற போது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு செகண்ட் ம் ஃபஸ்ட்டு செகண்ட் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க, டேமேஜாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டே தொளிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு புழங்கிக்கலாம். அப்புறம் நல்லா இருக்கிற வெங்காயமெல்லாம் தாங்குங்க. எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வச்சா அது ஒன்றுக்கு ஒன்று இது பண்ணி அழுகிருங்க. ஒன்று அழுகுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிறதையே அழுக வச்சிரு,
ம் அழுக வச்சிரும்.
அழுக வச்சிரு. ஆமாங்க ஆமாங்க. ஆ வெங்காயம் தொளிச்சா எங்களையும் அழுக வைக்கும், கண்ணில் தண்ணி வரும். ம். காலையில் டிஃபன் முடிஞ்சதுங்க. மத்தியானம் சமையல் வேலை இல்லை இன்னைக்கு. நேற்றே சொன்னேன் இல்லைங்க. ஒயிட் ரைஸு கழுவி எல்லாம் இருக்குதுங்க. தண்ணி ஊற்றி வச்சுருக்குறோம். இன்றைக்கி மழையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நேற்றும் மழை இல்லை, இன்றைக்கும் மழை இல்லை. இப்போ பெங்களூரில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இல்லைங்க. அதனால் தாராளமாக கரைச்சி குடிக்கலாங்க. பழைய சோறு, வெங்காயம்.
சூப்பராக இருக்கும்.
ஊற வச்ச சோறு, உருண்டை சோறு, உப்பு கருவாடு, ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு.
உப்பு கருவாடு.
அப்படி இல்லை என்ன நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்சா மீன் குழம்பு என்ன இழுக்குதையா.
ஆமா, நெஞ்சுக்குள்ளே அந்த நினப்பு வந்து மயக்குதையா.
டிங்கான் டிங்கான் டிங்கன் டிங்கன் டிங்கம். நேத்து வச்சா மீன் குழம்பு என்ன இழுக்குதையா. பச்சரிசி சோறு உப்பு கருவாடு, சின்ன மனூரு வாய்க்கா சேலு கெண்ட மீன் நல்லா இருக்குங்க. அதுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு தயிர் ஊற்றி அப்படியே கரைச்சி குடித்தா சூப்பராக இருக்குங்க. வயிறு நிறையதே தெரியாது, நல்லா கும்முன்னு இருக்குங்க.
ம்.
அப்புறம் ராத்திரிக்கு சுட சுட சோறாக்கி மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே எடுத்து வச்சிருக்கிறோம் மீன் குழம்பு பத்திரமா.
ம்.
காலையில் எழுந்திரிச்சு, ராத்திரி ஆக்குனதை காலையில் எழுந்திரிச்சு ஒரு தடவை சுண்டை வைக்கணுங்க. அதையே சுண்டை வச்சு அப்புறம் பாத்திரத்தை மாற்றி வச்சுக்கணுங்க. அதே பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. எல்லாம் எடுத்து காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் சுண்டை வச்சு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு எல்லாம் கழுவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்குறேங்க. நான் நைட்டுக்கு தான் சமையல் செய்.